வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது சூன்ய திதி பற்றிய விளக்கம்தான் பதிவிட இருக்கின்றோம். அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி, அது என்னவென்றால், இறைவனுடைய ஆணைப்படி அடியேனுடைய ஜனனம் எடுத்தது முதல் அடியேன் மரணம் வரை இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஒரு பிராமணனாகப்பட்டவர் அவருடைய கர்மாவை செய்ய வேண்டும் என்று எனக்கு உத்தரவு போட்டு தாங்கள் அனைவருக்கும் தினந்தோறும் நமது சேனலிலே தினசரி பஞ்சாங்கம் மற்றும் சகல வேத தர்ம சாஸ்திரங்களையும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். உங்கள் மீது அக்கறை உள்ள ஒரே பிராமணனாக இந்த விஷயத்தை செய்து கொண்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய அனைத்து பதிவுகளையும் அவசியம் பார்த்து அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சூன்ய திதியை பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆனி மாதம் ஒன்று மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ஸ்ரார்த்த திதியானது சூன்ய திதி. அதாவது தமிழ் வருஷத்தில் ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் ஸ்ரார்த்த திதியானது இரண்டு நாட்கள் இருந்தால் முதலானது திதியானது சூன்ய திதி. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி உள்ள சூன்ய திதியில் நாம் அனைவருமே நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ அந்த திதியில் இற மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு சூன்ய திதி நாளில் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
மொத்தத்தில் சூன்ய திதி நாளில் நாம் அனைவருமே வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ரு கர்மாக்களை அன்றைய தினத்தில் நிச்சயமாக செய்யக்கூடாது. இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைவிட மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், சூன்ய திதி நன்னாளில் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள், வெற்று வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா குழந்தை இருக்கேன், அன்றைக்கி வந்து அது ஒரு வயசு பூர்த்தியாகுது, நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக இருக்குது, அது மட்டும் செய்யலாம். காது குத்தலாம், மொட்டை அடிக்கலாம். சரி, என் குழந்தைக்கு மூணு வயசு அது போய் மொட்டை அடிக்க போகிறேன், செய்யக்கூடாது சூன்ய திதியில். என்னோடய பெண்ணுக்கோ பையனுக்கோ கொண்டு போய் ஜாதகத்தை பார்த்து அவளுக்கு விவாகத்துக்கு பார்க்குறேன், செய்யக்கூடாது, போகக்கூடாது. சரி, பெண் பார்க்கும் படலம் அதுவும் இருக்கக்கூடாது, அதையும் செய்யக்கூடாது. அதே சமயம் நிச்சயதாம்பூலம், நிச்சயதார்த்தம் பையனுக்கும் பொண்ணுக்கும் பார்த்தாச்சு, பேசி முடிச்சுட்டோம், நாங்கள் நிச்சயதார்த்தம் பண்ண போகிறோம், செய்யக்கூடாது. விவாகம், விவாகம்னாக்கா திருமணம் கண்டிப்பாக செய்யக்கூடாது சூன்ய திதியில். கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறது செய்யக்கூடாது. அந்த வியாபாரத்தை விஸ்தீர்ணம் பண்ணுறதும் அதுவும் செய்யக்கூடாது. வேறு எதையாவது ஒப்பந்தம் போடுறோம், அதுவும் பண்ணக்கூடாது. புதுசாக நிலம் வாங்குகிறோம், வாங்கக்கூடாது. புதுசாக வீடு கட்டுறதுக்கு முன்பணம் கொடுக்குறோம், அதையும் கொடுக்கக்கூடாது. சரி, அன்றைக்கி ஆனி மாதம் பிறந்து கொடுத்து நான் போயிட்டு இந்த வீடு இல்லாமல் அடுத்த வீட்டுக்கு போகிறேன், அதுவும் போகக்கூடாது. எந்த விதமான சுபகாரியங்களையுமே செய்யக்கூடாது. ஆனால் ஆலயங்களுக்கு போகலாம், கோவிலுக்கு போகலாம், எல்லாத்தையும் பண்ணலாம். அதாவது சூன்ய திதி நாளில் மட்டும்தான் சொல்கிறேன் உங்களுக்கு அன்பர்களே. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததா அஸ்து ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சத்சந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.